Kurichi தொண்ணூற்றி நான்காவது வார்டு பகுதியில் அமைந்துள்ளது ஜி கே ஸ்கொயர். இந்த பகுதிக்கென்று பிரதான சாலை ஒன்றுதான் உள்ளது. இரண்டு வழித்தடங்களிலும் சில ஆக்கிரமிப்புகள் உள்ளதால் பெரிய வாகனங்கள் செல்ல முடியாத நிலை உள்ளது. இந்த நிலையில் பிரதான சாலை குண்டும் குழியுமாக உள்ளது. மழை காலங்களில் சேரும் சகதியுமாகவும் உள்ளது. ஆனால் மழை வரும் இந்த வேளையில் பழுதான சாலைகளை சரி செய்திட இன்று பணியை துவங்கினர் ஒப்பந்ததாரர். இதனை கண்டு அங்கு வந்த அந்த பகுதியினர், முறையாக சாலையே இல்லாத நிலையில் பேட்ச் ஒர்க் மட்டும் செய்து என்ன பயன், எங்களுக்கு முழுவதுமாக சாலையை போடுங்கள் என கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி அலுவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அங்கு வந்தனர். இதற்கிடையில் குறிச்சி பகுதியில் வார்டு வாரியாக குறைகளையும் கட்சி பணிகளையும் கவனித்து வரும் அதிமுக கிணத்துக்கடவு தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் சண்முகராஜா அங்கு வந்தார். மக்களின் குறைகளை கேட்டறிந்தவர் பின்பு அலுவலர்களிடம் பாதாள சாக்கடை பணிகளை விரைந்து முடித்து தார் சாலையையும் கான்கிரீட் சாலையாக இல்லாமல் அதனையும் தார் சாலையாக போட்டுத் தாருங்கள் என்றார். மேலும் சாக்கடை கால்வாய்களும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. இந்த பகுதி மக்களுக்கு பிரதான சாலையே இதுதான். பள்ளி மற்றும் வேலைக்கு செல்வோர் இந்த சாலையைத்தான் பயன்படுத்துகின்றனர். அதனால் விரைவில் பணிகளை துரிதப்படுத்துங்கள். பல கோடிகள் சாலையை புதுப்பிக்க டெண்டர் விடப்பட்டுள்ள நிலையில் மக்களுக்காக அதை முறையாக செய்து கொடுக்க வேண்டும். மண் மீது மெட்டல் கொட்டி தற்காலிகமாக சாலை போடுவது போல் பணிகள் இருக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். மேலும் மழைக்காலத்தில் சாலையை போடுவது எந்த வகையில் நியாயம்? இதனால் பல லட்சம் மக்கள் வரிப்பணம் பயனற்று போகாதா என கேள்வி எழுப்புகின்றனர் அப்பகுதியினர்.
வந்துட்டு அது வந்து காங்கிரீட் ரோடுன்னு நாங்க சென்னைக்கு அனுப்பிச்சங்காட்டிக்கு
காங்கிரீட் ரோடு இல்லைங்களா? தார் தார் ரோடு தானே.
இல்லை, தார் ரோடு தானுங்க.
இல்ல, அது வந்துட்டு அந்த மாதிரி ஆன்லைன்ல
உங்களுக்கு செலவு உங்களுக்கு காங்கிரீட் ரோடு போடுறது தார் ரோடோட செலவு அதிகம், டபுள் மடங்காங்க. இது ஒரு
அதனால அது இருந்தங்காட்டி தான் சரி. அது வந்து சென்னைக்கு போயிட்டே வந்ததுங்க. நான் வந்து இங்க ஜாயின் பண்ணி ரெண்டு மாசம் தான் ஆச்சு.
வந்து காங்கிரீட் போடுற ஃபண்டில் இந்த நூறு மீட்ரு போடுறதுல முந்நூறு மீட்ரு போட்டுடலாம் தார் ரோடு. அதனால் உங்களுக்கும்
இல்ல இல்ல சார், இப்போ வந்து இது வந்து எல்பிஏ பண்ணி இதுல சாங்ஷன் ஆயிருக்கு. இதை முதல்ல நாங்க தார் ரோடு பண்ணிக்கிறோம். அது அப்புறம் தான் பிளான் பண்ணிருக்கோம்.
அது அதுக்கெல்லாம் யூசேஜ் போடுறாங்க. யூசேஜ் போட்டதுக்கப்புறம் தா ரோடு போடுறாங்க.
அதுக்குள்ள அந்த பாதாள சாக்கடையை போடலைன்னாங்க. அது இன்னைக்கு மத்தியானம் வந்து வேலை செய்யறாங்க.
ரோடு இல்லைங்க, வேலை செய்கிறாங்க.
அவங்க ஒரு ஒரு வாரத்துல முடிச்சிருவாங்க. நம்ம முடிச்சோன்னா நம்ம அடுத்த வாரத்துல ரோடு
இது கொஞ்சம் ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஐடியா பண்ணுங்க மேடம், பண்ணி விடுங்க.
பண்ணிக்கலாங்க சார். அதுக்குள்ள பண்ணிக்கலாம். ஆ
இதாங்க இதையும் தார் ரோட போட்டு கொடு.
ஜென்ரல் ஃபண்டில் போகிறது இவங்க லெவலில் தான் இருக்கும். இவங்க பார்த்து பண்ணிக்கலாம்.
அது நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு இது அதான் எங்களுக்கு இது தார் ரோடு வேணும், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, அவங்க பண்ணி கொடுத்துருவோம்.
இதுதான் மெயின் வர போகிறதுக்கு எல்லாத்துக்குமே.
அதான் அதான்
இந்த டோட்டலு ஜாயிண்ட் ரோடே அதான், ஜாயிண்ட் ரோடே இதுதான்.
ஸ்கூல் பஸ்லேருந்து எல்லாமே இதுக்குள்ளே தான் வருது. அதனால் போ சரியான சிரமம் தாங்க.
தினேஷ்னா.
ம் இன்னைக்கு மத்தியானம் நான் சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க, யூசேஜ் போட்டதுக்கப்புறமே தார் ரோடு போடணும்.
எல்என்டி அவங்க தான் சார் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க.
சீக்கிரத்தை எங்கேயுமே சொன்னேன், நீங்கள் சொன்ன ஒரு வாரம்.
முடிக்கிறீங்க எல்லாம் மாச கணக்கு பண்ணிடுங்க.
சார். இல்ல இல்ல, இப்ப கொஞ்சம் கமிஷனர் விரட்டிட்டு இருக்காருங்க.
கொஞ்சம் விரட்டி விரட்டி பார்த்து பண்ணுங்க.
ஏன்னா ரோடு ஒர்க்ல எல்லாம் சாங்ஷன் ஆயிருச்சு. ஏற்கனவே நான் கேட்டங்காட்டி முடிச்சாச்சுன்னாங்க.
ஏன்னா நீங்க யூஜிடியே நான் சொன்ன டைம்ல எங்கேயுமே இல்லை, எல்லாமே ஒரு
இப்ப இவங்க காலையில வந்தங்காட்டி.
கோயம்புத்தூர் பூரா தோண்டி போட்டு
சொன்ன டைம்ல ரொம்ப
இல்ல சார், ஒரு டீம் ஒர்க்ல கொஞ்சம்
மழை காலத்தில்
கடைசியில் தோண்டி போட்டு விட்டுட்டு போயிடாதீங்கப்பா.
அதிகப்படுத்திங்க. ஒரு ஒன் வீக்ல முடிச்சிடலாம் நம்ம.
மழை காலத்தில் பண்ணி
இது இது முடிச்சா கூட போதுங்க சார்.
இப்போ நாங்கள் விழுந்து இங்கே இங்கே இப்போ நீச்சல் அடிச்சு போகிற மாதிரி பண்ணிடாதீங்க,
ஆஃபீஸ்ல தான் சாங்ஷன். ஆமா சார், அதான் எதுங்க?
டெண்டர் விட்டாச்சுல, அது
சொல்லிடணும்ல.
அது கான்கிரீட் ரோடு தான் டெண்டர் விட்டுருக்குதுங்க.
ஏதோ
மாதிரி போட்டு ஜம்முன்னு இருக்குங்க சார். ரோடு அருமையா இருக்குங்க.
எது ஜாமுன் இருக்கு?
ஃபண்ட்ஸ் நம்ம செலவு பண்ணிட்டோம்னா நல்லா
என்ன
சரி, நம்ம வே சரி வேலை செய்யும் வேலை
தான்?
நம்மளா டிரைனேஜுமே நம்மளால உடஞ்சதுங்க.
செய்யும் போது நம்ம பார்த்துக்கலாம்.